நாகசக்தி இன்னைக்கு பௌர்ணமி நாளில் நம்ம நாகபுரத்தில் நிறையா நம்ம நாகபுரம் உறவுகள் வந்திருக்காங்க. அதோட சகோதரி சேலத்துலேருந்து வந்திருக்காங்க. நம்ம சேனல் பேர் என்னம்மா?
நம்ம ஜில்லா பெருமைகள்.
நம்ம ஜில்லாவோட பெருமைகள்.
ம்.
சேலம் ஜில்லா பெருமையை தான் சொல்லுவீங்களா? எல்லா ஜில்லாவும்?
எல்லா ஜில்லாவோட அதுக்குனால ஜில்லான்னு வச்சாச்சு.
ஓ
சேலம் வச்சோம்னா சேலம் மட்டுமே கேட்குறாங்க. அப்போ நீங்கள் சேலம் மட்டும்தான் சொல்லுவீங்களான்னு.
ஓ,
பொதுவாக ஜில்லானாலே ஒவ்வொரு ஊர் தனிப்பட்ட ஊர், அதனால ஜில்லான்னு வச்சாச்சு.
ரொம்ப சந்தோஷம்மா. என்ன கேரளா கருப்புலையே கூட வச்சுருக்கீங்க?
இல்லை, அதாவது என்னென்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வைக்கிற வேண்டுதல்லாம் நிறைவேறுது, குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு குழந்த பிறக்குது, வாக்கு வந்து சொல்கிறது நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
மலையாளம் கற்றுக்கிறதுக்கா? ம்,
சரி, அது உண்மையா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுட்டு போகலான்னு வந்திருந்தேன். அப்போ தான் இவங்க பார்த்தேன், 7 வருஷமாக குழந்த இல்லை, கேரளாலேருந்து வரேன், எனக்கு இப்போ தான் முதல் குழந்த இருந்து இப்போ ரெண்டாவது குழந்தையும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் கேட்டுட்டு இருந்தேன், நீங்கள் வந்துட்டீங்க.
சந்தோஷம்மா. என்னம்மா சகோதரி கூட நம்ம நாகபுரத்து உறவாக்கிட்டியா?
சொல்லுங்க. ஆமாங்க.
ஆ
இங்கே வர்றவங்க பூரா நம்ம சகோதர சகோதரிகள் தான்.
ஆ,
வர்றவங்கெல்லாம் நம்மளுக்கு சொந்தம் தாங்க, யாருமே வேறவங்க இல்லை.
நாகபுரத்து உறவுகள் நிறைய பெருகுது எல்லா நாட்டிலையும்.
ஆமாங்க. ஆமாம்.
ம், அம்மாவோட அருளால்.
ஆல் இண்டியா பெருமை, ஆல் இண்டியா பெருமைக்காக.
ஆ,
சரி, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கோவிலும் பார்க்குறதுக்கு அமைதியான இடம். ஆக்சுவலாக நம்ம சேலம் பார்த்திங்கன்னா சிட்டி, ஸோ அவுட்ரு அதெல்லாம் சிட்டியை விட அவுட்டரில் இருக்கிற கோவிலில் தான் நல்லா அமைதியான ஒரு சூழலில் நல்லா இருக்குது கோவில். ஸோ இன்னமும் நிறைய மக்கள் வரணும், நிறைய பேர் இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து
இரு, தாலிக்கயிறு மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறேன். இந்தாம்மா. தாலி.
அப்படியே இருமா, அதே நல்லாயிருக்கும். அங்கிட்டு வாம்மா, நில்லுமா. ம்
குழந்தை இல்லாதவங்களும் சரி, இல்லை உங்கள் வாழ்க்கையில் என்ன குறை இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு ஒரு முறை கண்டிப்பாக வந்துட்டு போங்க.
ம்,
ஸோ நிறைய பேர் இங்கே சொல்லி பேட்டி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ என்னோடய சேனல்லையும் அது வரும், பாருங்கள்.
சரிம்மா. உங்கள் சேனல் ஜில்லா பெருமைன்னு எல்லாரையும் நம்ம நாகபுரத்து உறவுகள் எல்லாத்தையும் உங்கள் நம்ம சேனல் உறவுகள் எல்லாத்தையும் பார்க்க சொல்லலாம்மா. என்னென்னா இப்போ நீங்கள் உணர்ந்தது இப்போ என்ன ஒரு செகண்ட் பார்த்துருப்பீங்க கோயில் இருக்குது அப்படின்னு. இதோட இன்னும் அதிசயங்களும் அந்த அமானுஷ்யம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இங்கே வந்து அதி விஷயங்களாக நடக்கும். ஏன்னா ஒளி வடிவில் இறைவனை சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள். அந்த காலத்தில் தெய்வத்தை இந்த மாதிரி பார்த்தாங்களாம், அந்த மாதிரி பார்த்தாங்களாம் அப்படின்னு அதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படிலாம் இருக்குமோ அப்படின்னு ஒரு நினப்பு எல்லாருக்கும் இருக்கும். அதை நேரு கூட பார்க்குறம்போத அதை சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லாத அளவுக்கு இங்கே அம்மாவோட அருள் காட்சி அந்த மாதிரி இருக்குது.
இருங்க, நான் ஒரே நிமிஷம்.
அது என்ன மாதிரினா நிறைய ஒளி வடிவமும் ஒரு கொலுசு சத்தம், ஒரு எந்த நேரமும் ஒருத்தவங்க உலா வந்துக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி வந்து நாகபுரத்தில் அம்மா வந்து உலா வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் இயல்பாக இங்கே நாகம் வந்து பல ரூபங்களில் பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு இருக்காங்க. இங்கே புத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருக்கும்.
நேரடியாக பார்த்துருக்கோம். நேரடியாக பார்த்துருக்கோம்.
அதை அடிக்கடி ஃபோனு எப்பயோ இருக்கிற போது வேணும்னா ஒரு சில நேரங்களில் வீடியோ எடுப்போம். ஆனால் வீடியோ எடுக்காத நேரங்கள் எக்கச்சக்கமான நேரங்கள். அதே மாதிரி இந்த அமானுஷ்ய காட்சிகள் நம்ம சிசிடியில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தட்டுப்படும்.
ம். ம்.
நம்ம நேரடி கண்ணுக்கு கூட தெரியாது. இங்கே எங்கெல்லாம் ஒரு இடத்துல லைட் இல்லாமல் இருக்கோ அந்த நம்ம சிசிடியில் போய் பார்த்தா அங்கே ஒரு வெளிச்சம் நடமாட்டத்தில் இருக்கும்.
ஆ.
அதுதான் அந்த அமானுஷ்யமான விஷயங்கள். அப்படி நிறையா இருக்குது. இந்த இப்போ கூட இந்த இங்கே ஒரு கொய்யா செடியில் இப்போ ஒரு பாம்பு சட்டையை ஒன்று காட்டுறேன், அது இருக்குது.
ம்.
அது இந்த கொப்பில் கூட படுத்துருந்துருக்கும். ஆனால் நம்மளுக்கு தெரியாது. இந்த இப்போ நம்ம தலைக்கு மேலே இருக்க கொப்பில் அது அந்த நாகம் அது அது நம்மளை கவனிச்சிக்கிட்டே இருக்கும்.
ம். ஓ!
ஆனால் நம்ம இயல்பாக அது ஒரு மரம் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
அப்படின்னு நினச்சி
அந்த மாதிரி இங்கே வந்து நிறையா இருக்குது.
நிறைய விஷயங்கள் நடக்கும்.
ஆமாம், உங்கள் ரூபத்தில் இன்னும் மக்களுக்கு போய் தெரியணும் அப்படின்னு அம்மா ஒரு நினச்சிருக்காங்க போல்.
பார்ப்போம். இனிமேல் அடிக்கடி வரப்போகிறோம். எதுவுமே நாம் நினைக்கிறது இல்லை, அவங்களா நினச்சிருக்காங்க வரணும், தன்னை உலகத்துக்கு இன்னும் காட்டணும்னு நினச்சிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ எதுவுமே இது ஒரு தெய்வ செயல் இல்லாமல் நடைபெறாது. ஸோ இது ஒரு தெய்வ செயலாக தான் நான் நினைக்கிறேன். நம்மளால் என்ன முடியுமோ, இந்த சாமி என்ன நினைக்குதோ அது கண்டிப்பாக நடக்கும்.
சரிங்கம்மா, சந்தோஷம்.
சந்தோஷம்.